நாட்டின் பல பகுதிகளிலும் நேற்றைய தினத்தில் பெய்த அடைமழையை அடுத்து தாழ்நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. காலி, மாத்தறை மாவட்டங்களில் பல வீதிகள் நீரில் மூழ்கியமையினால் உயர்தர பரீட்சையில் தோற்றும் மாணவர்கள் பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்தனர். பரீட்சை திணைக்களமும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையமும் உடனடியாக தலையிட்டு மாணவர்களை பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அழைத்தமைக்கான செயற்பாட்டை முன்னெடுத்தனர். படகுகள் மூலம் அவர்கள் பரீட்சை மத்திய நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். காலி மாவட்டத்தின் உயர்தர பரீட்சையில் தோற்றிய மாணவர்களும் படகு மூலம் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளில் பரீட்சை நடவடிக்கைகள் தொடர்பில் அடுத்த கட்ட அறிவித்தல் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமார தெரிவித்துள்ளார். காலி, மாத்தறை மாவட்டங்களில் பெய்து வரும் அடைமழை காரணமாக ஜின்கங்கை மற்றும் நில்வளா கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. அதன் காரணமாக சிறிய அளவிலான வெள்ள நிலை ஏற்படக்கூடும் என்பதால் ஆறுகளின் இரு கரைகளிலும் உள்ளோர் அவதானத்துடன் இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நில்வளா கங்கையின் கிளை ஆறான கிரம்ப ஆறு பெருக்கெடுத்தமையினால் வீதிகள் பல நீரில் மூழ்கியுள்ளன. கம்புருப்பிட்டிய, முலட்டியான, மாகந்துர, தித்தனி பொத்த ஆகிய வீதிகளின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நில்வளா கங்கை பானதுகம பிரதேசத்தில் பெருக்கெடுத்தமையினால் அக்குரச சியம்பலாகோ வீதியின் கனரக வாகனங்கள் மாத்திரம் அனுமதிக்கப்பட்டுள்ளன. கிங் கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்தமையினால் வீதிகள் பல நீரில் மூழ்கியுள்ளன. அடைமழையுடன் பலத்த காற்று வீசியமையினால் நாகொட பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட போவிட்டிய முல்ல பிரதேசத்தில் அதிக அழுத்தம் கொண்ட மின்கம்பிகள் அறுந்து விழுந்துள்ளன. அதனை அடுத்து குறித்த பகுதிக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக வீதி போக்குவரத்து நடவடிக்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இன்று காலை வேளையில் கிங்கங்கையின் பத்தேகம நீர் அளவீட்டு மானியின் உயரம் மூன்று தசம் ஆறு மீட்டர் வரை காணப்பட்டது. மாத்தறை மாவட்டத்தில் பெய்து வரும் அடைமழை காரணமாக நூறு குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று அறுபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஐந்து பிரதேச செயலக பிரிவுகளுக்கு உட்பட்ட கூடுதலானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணம் வழங்கும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காலி மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். நாவலப்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று மாலை பெய்த அடைமழையினால் பஸ் நிலையம் மற்றும் வர்த்தக நிலையங்களுக்குள் நீர் உட்புகுந்தது. நகரின் பல இடங்களில் நீர் பெருக்கெடுத்து ஓடிய நிலையில் நகருக்கு வருகை தந்த மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். ராஜாங்கனை மற்றும் அங்கமுவ நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் தொடர்ந்தும் திறக்கப்பட்டுள்ளன. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் முப்பது வான்கதவுகளில் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதோடு அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. குக்கிலேகங்கையின் நீரேந்தும் பகுதிகளில் பெய்த மழையினை அடுத்து குக்கிலேகங்க நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அங்கிருந்து வெளியேற்றப்படும் நீர் குடாகங்கையின் இணைவதோடு புலத்சிங்கள உள்ளிட்ட தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. தொடர்ந்தும் பெய்து வரும் அடைமழை காரணமாக நாட்டின் சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
ජාතික ගොඩනැගිලි පර්යේෂණ සංවිධානය නායෑම අඳුරන නිවේදන නිකුත් කරන ලැබුවා.
தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகத்தினால் வெளியிடப்பட்ட மண் சரிவு அபாயம் குறித்த எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது.
එම නිවේදනයට අනුව කළුතර දිස්ත්‍රික්කයේ වලාලාවිට ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයටත්, මාතර දිස්ත්‍රික්කයේ පිටබැද්දර සහ කොටපොළ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, රත්නපුර දිස්ත්‍රික්කයේ ඇලපාත, කොළොන්න, රත්නපුර සහ අයගම යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත් අදියර දෙක යටතේ අවධානයෙන් සිටින නිවේදන නිකුත් කර ලැබුව අතර, මීට අමතරව බදුල්ල දිස්ත්‍රික්කයේ බණ්ඩාරවෙල, හපුතලේ, ඌව පරණගම, කන්දකැටිය සහ හල්දුම්මුල යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කොළඹ දිස්ත්‍රික්කයේ පාදුක්ක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයටත්, ගාල්ල දිස්ත්‍රික්කයේ නාගොඩ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයටත්, කළුතර දිස්ත්‍රික්කයේ බුලත්සිංහල, මතුගම, ඉංගිරිය සහ හොරණ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, මහනුවර දිස්ත්‍රික්කයේ පස්බා කෝරළ, යටිනුවර, උඩපළාත, පාතහේවහැට, උඩුනුවර, තුම්පනේ, උඩුදුම්බර, ගඟ ඉහළ කෝරළ සහ ගඟ වට කෝරළ යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ රඹුක්කන, දරණියගල, රුවන්වැල්ල, මාවනැල්ල, යටියන්තොට, කෑගල්ල, වරකපොළ, අරනායක සහ ගලිගමුව යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ මල්වපිටිය, රිදීගම සහ මාවතගම යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත්, රත්නපුර දිස්ත්‍රික්කයේ බලංගොඩ, ඉඹුල්බේ, කහවත්ත, කලවාන සහ කිරියල යන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලටත් අදියර එක යටතේ විමසිලිමත්ව සිටින නිවේදන නිකුත් කර ලැබුව අතර, මීට අමතරව දිවයිනේ අනිකුත් කඳු ආශ්‍රිත ප්‍රදේශවලට යම් තරමක වර්ෂාවක් පවතිනවා.
களுத்துறை மாவட்டத்தின் வளல்லாவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்கும் மாத்தறை மாவட்டத்தின் பிட்டபெத்தர மற்றும் கொட்டப்பொல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இரத்தினபுரி மாவட்டத்தின் எலப்பாத்த, கொலன்ன, இரத்தினபுரி மற்றும் அயகம ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் அவதான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக பதுளை மாவட்டத்தின் பண்டாரவளை, ஹப்புத்தள, ஊவா, பரணகம, கந்தகெட்டிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு, கொழும்பு மாவட்டத்தின் பாதுகை பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், காலி மாவட்டத்தின் நாகொட பிரதேச செயலக பிரிவுக்கும், களுத்துறை மாவட்டத்தின் புலத்சிங்கள, மத்துகம, இங்கிரிய, ஹொரண ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் பஸ்பாகே கோரல, யட்டினுவர, உடபலாத்த, பகத்தஹேவா ஹெட்ட, உடுனுவர, உடுதும்பர, கங்க இஹல கோரல, கங்கவட்ட கோரல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தில் ரம்புக்கன, தெரணியாகல, ருவன்வெல்ல, மாவனல்ல, எட்டியாந்தோட்ட, கேகாலை, வரக்காப்பொல, அரநாயக்க மற்றும் கலிகமுவ ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் மல்லவப்பிட்டிய, ரிதிகம, மாவத்தகம ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், இரத்தினபுரி மாவட்டத்தின் பலாங்கொட, இம்புல்பே, கஹவத்த, களவான மற்றும் கிரியல்ல பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் கட்டத்தின் கீழ் அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම ලැබී තියෙන වර්ෂාපතනය මේ වෙන විට පස යම් තරමක සන්තෘප්තභාවය යුක්ත වෙලා තියෙන නිසා ඉදිරියේදී ලැබිය හැකි සුළු වර්ෂාපතනය වුවද යම් ආකාරයක අනතුරුදායක තත්ත්වයක් ඇති හැකි.
அதற்கு மேலதிகமாக நாட்டின் ஏனைய மலைப்பாங்கான பகுதிகளில் ஓரளவு மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது.
ඒ නිසා කඳු ආශ්‍රිත අනතුරුදායක ස්ථානවල ජීවත් වෙන ජනතාව මේ සම්බන්ධව සැලකිලිමත් විය යුතුයි.
அதனால் மண் துகள்கள் இலகுத்தன்மை அடைந்துள்ளமையினால் எதிர்காலத்தில் ஓரளவு மழை பெய்தாலும் அனர்த்தங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் ஆபத்தான இடங்களில் உள்ளவர்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர்.
අතර මීට අමතරව දිවයිනේ අනිකුත් කඳු ආශ්‍රිත ප්‍රදේශවලට යම් තරමක වර්ෂාවක් පවතිනවා. ඒ වගේම ලැබී තියෙන වර්ෂාපතනය මේ වෙන විට පස යම් තරමක සන්තෘප්තභාවය යුක්ත වෙලා තියෙන නිසා අනතුරුදායක ස්ථානවල ජීවත් වෙන ජනතාව මේ සම්බන්ධව සැලකිලිමත් විය යුතුයි.
இந்நிலையில் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டரை தாண்டிய அடைமழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
දවසේදී දිවයිනේ විශේෂයෙන්ම උතුරු උතුරු මැද සහ නැගෙනහිර පළාත්වල විටින් විට වැසි ඇතිවීමේ පවතිනවා.
இன்றைய தினம் நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
විශේෂයෙන්ම සෙසු ප්‍රදේශවල පසුව පසුව තැනින් තැන පිදුරු වැසි වර්ධනය වෙන්න පුළුවන්.
ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணியின் பின்னர் இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
ඒ අතරේ විශේෂයෙන්ම බස්නාහිර, සබරගමුව, දකුණු පළාත්වල, ඒ වගේම මහනුවර සහ නුවරඑළිය දිස්ත්‍රික්කවල මිලිමීටර සීයකට වැඩි තද වැසි අද දවසේදී බලාපොරොත්තු විය හැකියි.
மேல் சப்ரகமுவ, தென் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டரை தாண்டிய பலத்த மழையை எதிர்பார்க்கலாம். கடந்த காலங்களைப் போன்று அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை மேல் சப்ரகமுவ, தென் மத்திய, ஊவா மாகாணங்களில் காணப்படும்.
පහුගිය දවස්වල වගේම විශේෂයෙන්ම අලුයම් කාලයේ මීදුම් සහිත තත්ත්වය තවදුරටත් බස්නාහිර, සබරගමුව, දකුණ, මධ්‍යම සහ ඌව පළාත්වල පැවතිය හැකියි.
நாட்டைச் சூழவுள்ள கடல் பிராந்தியங்களை எடுத்துக்கொண்டால் தென் அந்தமான் தீவு பகுதியில் தாளமுக்க நிலை உருவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
දිවයිනට වන මුහුදු තීරය පිළිබඳව අවධානය යොමු කරද්දී විශේෂයෙන්ම අද දිනේදී දකුණු අන්දමන් මුහුදු ප්‍රදේශය ආශ්‍රිතව අඩු කලාපයක් නිර්මාණය වීමේ හැකියාවක් පවතිනවා.
குறித்த நிலை தென்கிழக்காக இருபத்தி நான்காம் திகதி அளவில் வங்காள விரிகுடாவை நோக்கி நகரக்கூடும்.
මේ පද්ධතිය විශේෂයෙන්ම විසිහතර වෙනිදා වන විට ඉන්කුරු දිග බෙන්ගාල බොක්ක මුහුදු ප්‍රදේශය ආශ්‍රිතව ගිගුණේ අවපාතයක් දක්වා වර්ධනය වේවි.
அதன் பின்னரான நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் மேலும் தீவிரமடைந்து வடமேல் திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
එම පද්ධතිය ඉන්පසුව එළඹෙන පැය හතළිස් අට කාලය තුළදී තවදුරටත් වර්ධනය වෙමින් වයඹ දෙසට ගමන් කිරීමට හැකියාව පුළුවන්.
விசேடமாக வங்காள விரிகுடா கடற்பகுதியில் மீன்பிடி மற்றும் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முன் அறிவித்தல்களை அவதானமாக பின்பற்றவும்.
විශේෂයෙන්ම බෙන්ගාල බොක්ක තාවකාලිකව තද සුළං ඇති විය හැකි නිසා එවිට මුහුදු ප්‍රදේශ තාවකාලිකව රළු විය හැකි බවත් ධීවර සහ නාවික ප්‍රජාවට මතක් කර සිටින්න කැමැතියි.